ஜெயதேவ், இன்னைக்கு என்ன பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டீங்கப்பா?
ரசம் பீட்ரூட்.
என்னப்பா?
ரசம் சோறு பீட்ரூட்.
ரசம் சோறு பீட்ரூட், நல்லது. ஆ, நீங்கப்பா?
இட்லி மேம், சாம்பார் மேம், காய்
இட்லி சாம்பார், வெரி குட். எல்லா காயும் போட்டிருக்கு, நல்ல பிள்ளை. நீங்கள் எத்தனை இட்லி?
மேம். 4 இட்லி மேம்.
நாலு, பரவாயில்ல. நீ ரொம்ப விளையாடுவையே, அதான். ஆ, நீப்பா?
மேம், நான் ஜாக் ஃப்ரூட் இருக்குல்ல மேம்.
பலா பிஞ்சுன்னு சொல்லு. ஓகே, அதை அது காய் சோறா?
மேம், அப்படியே வறுத்து மேம் தந்தாங்க மேம்.
ஃப்ரை பண்ணி கொடுத்தாங்களா ஆயிலில் போட்டு? ஏய்,
மேம், ஒரே ஒரு நாள் மட்டும் தான் மேம். அது வந்து பழம் வச்சு தந்தாங்க மேம்.
வடையா?
பழம் வச்சு தந்தாங்க மேம்.
குழம்பு வேற. சரி சரி சரி, சாப்பாடு. ஆ, ஓகே. நீங்கப்பா?
மேம், பிரியாணியும் முட்டையும் மேம்.
இன்னைக்கு என்ன பிரியாணி? என்ன பிரியாணி? சிக்கனா மட்டனா?
சிக்கன்
இன்னைக்கு ஃப்ரைடே, ஓகேவா? ருத்ரன், ஹெல்த்தினா நீங்கள் ஓவர் ஹெல்த்தியாக சாப்பிட்றீங்க. நீங்கப்பா?
மேம், சாம்பார்.
சாம்பார் சோறு, வெரி குட். நீங்கப்பா?
சாம்பார் தோசை.
சாம்பார் தோசை, very good. எத்தனை தோசை?
ரெண்டு தோசை.
ரெண்டு. இன்னும் கொஞ்சம் பாதி சாப்பிடு, அதுக்கப்புறம் இன்னொரு பாதி சாப்பிடு, சரியா? நீங்கள் சஷ்மிமா?
White rice வெண்டைக்காய்.
ஒயிட் ரைஸ் லேடிஸ் ஃபிங்கர். நீங்கப்பா?
மேம், வெள்ளைப்பூண்டு குழம்பு, தேங்காய் சட்னி, தோசை மேம்.
ஆடாடாடா, எத்தனை தோசை?
ஒன்றரை தோசை.
அது நான் ஒன்றை ஒன்றுலேருந்து இப்போ கொஞ்சம் ஆஃப் இன்க்ரீஸ் ஆகிருக்கீங்களா? அதுக்கப்புறம்
அடுத்து ரெண்டு.
அடுத்த ரெண்டு சாப்பிடுவீங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறீங்க, ஆஃப் ஆஃபாக ஏற்றுறீங்க. போடுங்க. நீங்கப்பா?
மேம், ரசம் சோறு அப்பளம் மேம்.
வெரி குட். நீங்கள்?
மேம், இடியாப்பம் மேம்.
இடியாப்பம் ஸ்பெஷலாக, பர்த்டே ஸ்பெஷலாக இன்னைக்கு இடியாப்பம். மதியானத்துக்கு என்னென்ன ஸ்பெஷல் பண்ணாங்க இன்னைக்கு உங்கள் வீட்டில்?
மேம், மதியானம்
அதை சொல்லுங்கள்.
மேம், காலிஃப்ளவர் முட்டை பிரியாணி.
காலிஃப்ளவர், முட்டை பிரியாணி. ஆ சரி, எக்கு பிரியாணி, தென் பாயாசம், வெரி குட்.
பாயாசம். பாயாசம்.
அதுக்கப்புறம் ஈவினிங் போய் கேக் கட் பண்ணுவீங்க. வெரி குட், வெரி குட். நீங்கப்பா?
கூழ் மேம். கூழ் மேம்.
கூழு. என்ன கூழு?
கேழ்வரகு.
கேழ்வரகு, வெரி குட், சூப்பர். வெனிக்காக எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சாரி சாரி, உங்க பேரு எனக்கு மாறி மாறி வருது. சிவையாளிக்கு கிளாப் பண்ணுங்க எல்லாரும். கூழு குடிச்சிருக்காங்க பாத்தியா? கொஞ்சம் லிக்விட் ஃபுட்டாக எடுத்துக்கணும் இப்போ நம்ம சம்மர் சீசனில். வெரி குட், நல்ல பிள்ளை, வெரி குட், சூப்பர்.
மேம், ஸ்நாக்ஸ்க்கு கூழ் தான் மேம்.
லஞ்சுக்கும் கூழு தானா? வெரி குட், வெரி குட். நீங்கப்பா?
மேம், இட்லி சாம்பார் சட்னி.
எத்தனை இட்லிப்பா? டூ பத்தாது, கட்டாயம் த்ரீ சாப்பிட்லாம். என்ன சாப்பிடுங்க. நீங்கப்பா?
Ma'am, rice sambar.
Rice sambar, very good. Rice நிறைய எடுத்துக்கிட்டீங்களா நல்லா? நீங்கப்பா?
மேம், இடியாப்பம் தேங்காய் பால்.
இடியாப்பம் தேங்காய் பால் நல்லா சாப்பிட்டீங்களா?
Yes ma'am.